திருநெல்வேலியில் ஜாதி கலவரம் ஏன் நடக்கு? வீட்டை விட்டு வெளியில் வந்தால் எல்லா சாதிக்காரனும் அவன் அவன் ஜாதி தலைவர்கள் படம், ஜாதி கலர் வச்ச பனியனு, கையில் கயிறு, இந்த மாதிரி ஜாதி அடையாளத்தோட சின்ன பையன் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பையன் வராங்கயா. இது இங்கே தான் இந்த அநியாயம்லாம் நடக்கு. என்ன, மக்கள் கல்வியில் மேம்படலை, தொழில் வளர்ச்சி இல்லை. தெருவுக்கு பத்து பயலோ வெட்டித்தனமாக கிடக்கான். பத்து பேர் வேலைக்கு போகிறான், பத்து பேர் பன்னெண்டு மணி ஆனால் எங்கே சரக்கு அடிக்கலாம், எப்படி அடிக்கலாம், யாரை ஏமாற்றலாம், எந்த சாதிக்காரனை தரக்குறைவாக பேசலாம், நாம் எப்படி ரவுடி ஆகலாம் அப்படிங்கிற அந்த கலாச்சாரத்தில் தான் பயலுவெல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அவன் அவன் பொழப்பை பார்த்துட்டு ஒருத்தனும் போகலை. இப்படி தான் நடக்கு. இருபது வாலிப பயலுவ இருக்கிற ஒரு தெருவில் பத்து பேர் தான் ஒழுங்காக வேலைக்கு போகிறான், குடும்பத்தை பார்க்கான். மீதி பத்து பேர் இந்த மாதிரி தெண்டை சோழிகள் பார்த்துக்கிட்டாலே தான். ஜாதிய அடையாளத்தோட வீட்டிலிருந்து வெளியில் வர்ற பயலுவோல லத்தி கம்பை வச்சுக்கிட்டு போலீஸை அடி வெளுத்துட்டாம்னா முதல்ல காவல்துறைக்கு நல்ல பவரை கொடுக்கணும். ஜாதி அடையாளத்தோட ரோட்டில் எவன் நடமாடினானோ அவனை வச்சு உரித்து உப்பை தடவிருங்கன்னு சொல்லிடணும். அங்கே போலீஸ்காரன் கூப்பிட்டு ஒரு தானே விசாரிக்கான், ரெண்டு பேரும் முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான். அடைச்ச கடை வாசலில் உட்காந்து தண்ணி அடிக்கானுவோம். ஒரு கடையை சட்டரை இழுத்து விட்டுட்டு சாப்பிட போக முடியல, டீ குடிக்க போக முடியல. கடையில் வியாபாரிகள் அவ்வளோ கஷ்டப்படுதான். உடனே அங்கே உட்காந்து மூடியை திருக்கிடுதான், தண்ணி பாட்டில் அப்படியே குடிச்சிட்டு வச்சுட்டு போயிருதான். இப்படி ஏகப்பட்ட சட்ட ஒழுங்கு நிறைய கெட்டுப்போச்சு. காவலர் காவலர் கையில் அதிகாரத்தை கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும். லத்தி கம்பை கொடுத்துடணும், உரிச்சு உப்பை தடவிடணும். அடித்தா ஏன்னு கேட்க மாட்டோம். சாதி தங்க தலைவரெல்லாம் கூப்பிட்டுறணும். அவன் அவன் ஜாதி ஜாதிக்காரனை அவன் அவன் அடக்கிக்கோ. ரோட்டில் ஜாதி அடையாளத்தோடு வந்தாங்கன்னா உரிச்சு உப்பை தடவிடுவேன். ஜாமீனுக்கு வந்தான்னா ஒன்றை தான் தூண்டி விட்டேன்னு உள்ளே பிடிச்சி வச்சிருவேன்னு காவல்துறை மிரட்டுங்க கூப்பிட்டு. அப்போந்தான் பொதுமக்கள் எங்களை மாதிரி நல்லவன் நாலு பேர் ரோட்டில் நிம்மதியாக நடமாட முடியும்.